அண்மை செய்தி kallakurichiயில் பட்டப்பகலில் மளிகை கடையில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் லோகு விவரிக்க கேட்கலாம். வணக்கம் லோகு, இந்த தீ விபத்திற்கான முக்கிய காரணம் என்ன? இதில் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா?
வணக்கம் தனலட்சுமி. அதாவது kallakurichi மாவட்டம் வானாபுரம் அருகே உள்ள சின்னக்கொல்லியூர் கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அதே கிராமத்தில் வசித்து வரும் லலிதா என்பவர் கடந்த சில வருடங்களாக அவரது கூரை வீட்டில் சிறிய அளவிலான மளிகை கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் தற்போது மளிகை கடையில் திடீரென தீப்பற்றியது. இதனை பார்த்த கடையின் உரிமையாளர் லலிதா கடையில் இருந்து அலறி அடித்துக் கொண்டு கூச்சலிட்டு தப்பி ஓடி வெளியே வந்துள்ளார். தப்பி ஓடி வெளியே வந்து உயிர் பிழைத்துள்ளார். இந்நிலையில் இதனை பார்த்த அக்கம் பக்கத்தார் மளிகை கடையில் சிலிண்டர் உள்ளதால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வெடிக்கும் என்ற அச்சத்தில் அருகாமையில் உள்ள குடியிருப்பு வாசிகள், அதே கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மிகுந்த அச்சத்துடன் வீட்டை விட்டு அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து அக்கம் பக்கத்தினர் சங்கராபுரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தண்ணீரை சிரித்து தீ மேலும் பரவாமல் இருக்க கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மளிகை கடையில் இருந்த கேஸ் சிலிண்டரை சங்கராபுரம் தீயணைப்பு துறையினர் லாபமாக மீட்டு அப்புறப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை கடையில் இருந்த மளிகை பொருட்கள் என அனைத்தும் எரிந்து சேதமடைந்துள்ளது. தீ விபத்து ஏற்படுவதற்கான காரணம் குறித்து பகண்டை கூட்டுச்சாலை காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த கிராமத்தில் இது போன்ற தீ விபத்து அடிக்கடி ஏற்பட்டு வருவதாகவும் இது மர்ம நபர்களின் வேலை என்று அந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். காவல்துறையினர் இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி லோகு.